அள்ளி அள்ளி கொடுக்கும் akshaya tritiya. Akshaya tritiya வந்துவிட்டாலே ஏதாவது ஒரு மங்கள பொருளை வாங்க வேண்டும் என்று சொல்வார்கள். அட்சம் என்றால் வளர்ந்து பெருகுவது என்று பொருள். எனவே அன்றைய தினம் பொன், பொருள், பூமி, ஆடை, ஆபரணங்கள் போன்றவற்றில் ஒன்றை நல்ல நேரம் பார்த்து வாங்கினால் அது மென்மேலும் அபிவிருத்தியாகும் என்பது மக்களின் நம்பிக்கை. சமீப காலத்தில் akshaya tritiya பிரபலமாகிவிட்டது. விலைவாசி விண்ணை நோக்கி செல்லும் இந்த காலத்தில் தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களை எல்லோராலும் வாங்க இயலாது. அந்த நிலையில் இருப்பவர்கள் மங்கள பொருட்களில் ஏதேனும் ஒன்றை வாங்கலாம். அல்லது அந்த நேரத்தில் பூஜை அறையில் சுவாமி படத்தின் முன்பாக சிறிய தொகையை கூட வைத்து வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வருகிற வளர்பிறை காலத்தில் மூணாவது திதியாக திருதியை திதி வருகிறது. சித்திரை மாச அமாவாசைக்கு பிறகு வருகிற திருதியை திதியையே akshaya tritiya என்று அழைக்கின்றோம். இந்த ஆண்டுக்கான akshaya tritiya மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் இந்த ஆண்டுக்கான akshaya tritiya 2 நாட்கள் வருகிறது. அதாவது 28/4/2017 இன்று மற்றும் 29/4/2017 சனிக்கிழமை நாளையும் சேர்த்து 2 நாளாக இந்த akshaya tritiya வருகிறது. எப்பொழுதும் இரவும் தங்கும் akshaya tritiya திதி மிகவும் விசேஷமானது. அந்த விசேஷமான திருதியை திதி தான் இந்த 2017ஆம் ஆண்டு 2 நாட்களாக வருகிறது. எனவே இன்றும் நாளையும் எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் நல்ல நேரம் பார்த்து தங்க நகையோ வெள்ளி நகையோ அல்லது நமக்கு தேவையான ஏதாவது ஒன்றை வாங்கலாம். கிருஷ்ண பகவானுக்கு அவல் கொடுத்து குசேலன் குபேரனானதும் இந்த நன்னாளில்தான். பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தின் பொழுது சூரிய தேவனிடமிருந்து அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரத்தை பெற்றதும் இந்நாளில்தான். akshaya tritiya நாளில் செல்வ வளம் பெருகி சிறப்பாக வாழ மங்கள பொருட்களில் ஏதேனும் ஒன்றை வாங்குவது மிகவும் நல்லது.